Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, விசுவாசம் ரிசல்ட்டை மட்டும் பார்க்கும், அதை மட்டும் பேசும். ஆதார வசனம் மார்க் ஐந்து இருபத்தி மூணு. என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு வந்து அவள் மேல் கைகளை உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டார். யாவீரு என்ற ஜெபத்தலைவர், ஜெப ஆலய தலைவர். விசுவாச வீரர்களே, கர்த்தர் எல்லாருக்கும் ஆத்துமா கொடுத்திருக்கிறார். எல்லாருடைய ஆத்துமாக்களும் என்னுடையது என்று சொல்லுகிறார். ரட்சிக்கப்பட்ட பின் நம் ஆவி உயிருக்கு உயிர்ப்பிக்கப்பட்டு விட்டது, அது முழுமையடைந்து விட்டது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவி, உயிர்ப்பிக்கப்பட்ட ஆவி இப்பொழுது தேவ ஆவியானவரோடு இணைந்து கொண்டது. தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். இதை நாம் வாஞ்சித்து தாகத்தோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். லூக்கா பதினொன்றாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினான்கு வரை. ஆத்துமா என்பது நம்முடைய மனம், சித்தம், உணர்வு, இந்த மூன்றையும் கொண்டதுதான் ஆத்துமா என்று சொல்லுகிறோம். இதை முழுவதுமாக ரட்சிப்படையவில்லை. இந்த ஆத்துமா, அதாவது நம்ம மனம் ஆவியின்படி நடந்து ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது இந்த மனம் புதிதாகிறது. தினம் தினம் இது நடக்கிறது. இது ஒரு தொடர் நிகழ்வு. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போதுதான் இது நிறைவான ரட்சிப்பை பெறும். அன்றுதான் இந்த சரீரமும் ரட்சிப்பை பெறும், முழுமையாகும். மகிமையுள்ள சரீரத்தை நாம் பெறுவோம். இது நாம் தெளிவாக புரிந்து கொள்வது நலம், நம்ம ஆவிக்குரிய வாழ்விற்கு நலம். முழுமையான ரட்சிப்பை பெற்ற நம்முடைய ஆவி தேவ ஆவியோடு இணைந்திருக்கும் போது நம் ஆத்துமாவும் ஆவியோடு இணைந்து கொள்கிறது. இணைய வேண்டும். நம்முடைய மனம் நம்முடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும். உங்கள் மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும். தேவ ஆவியானவர் சொல்வதை நம்ம மனம் ஏற்று அதன்படி நடக்கிறது. சிரமமாக இருந்தாலும் அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. இதுதான் ஆவியின்படி நடத்தல். இப்படி எழும்பு, ஜெபி, இப்படி பேசு, இப்படி பேசாத, கொஞ்சம் அமைதியாயிரு, பொறுத்திரு, காத்திரு என்று ஆவியான சொல்கிற சின்ன சின்ன கட்டளைக்கு கீழ்ப்படுத்தி நடக்கும்போது நம்ம ஆவியின்படி நடக்கிறோம். ஆவியின்படி நடந்தால் ஜீவன் என்று சொல்லியிருக்கிறது, மகிமை என்று சொல்லியிருக்கிறது. இந்த இணைப்பு துண்டிக்கவும் வாய்ப்பு உண்டு. என் மனம் என்னுடைய கண்ட்ரோலில் இருக்க வேண்டும், உங்கள் மனம் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்க வேண்டும். இதை ஆள புதிதான சிந்தையை உருவாக்க தேவ வசனத்தின்படி நம்மால் முடியும். நம் மனம் ஒரு அற்புதமானது, கடவுள் கொடுத்த கிஃப்ட். இந்த காணாத மனத்தில் காண்கிறவைகள், ஆவியானவர் வைத்திருக்கிற, ஆண்டவர் வைத்திருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்கள் நம் மனக்கண்களால் காண முடியும், உண்டாக்க முடியும். அதுதான் கற்பனை. இது அவசியம் வேண்டும். வார்த்தை எடுத்து அதன்படி நாம் கற்பனை செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும், சிந்தையில் உருவாக்க வேண்டும்.
அதற்குத்தான் அந்த மனம் கொடுக்கப்பட்டிருந்த மனம் அப்படி செய்ய வல்லமை உடையது. இதன் அடிப்படையில் வெற்றியான வாழ்வு வாழ எந்த காரியத்தை சிறப்பாக செய்ய நம்மால முடியும். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்று சொல்கிறார்கள் அல்லவா? பேசாமல் இருக்கவும் நம்மால் கூடும், சரியான தெரிந்தெடுத்து பேசவும் நம்மால் கூடும். மனம்தான் அடிப்படை. இது ஆவியானோட இணைந்து கொள்ள வேண்டும். ஆவியான நமக்கு தூண்டுவார். வேத வசனங்களை படி, அதைத்தான் சொல்லுவார். அவர் எதற்காக வந்து நமக்குள்ளே இருக்கிறார்? நம்மோடு சேர்ந்து சினிமா பார்க்கல, நம்மோடு சேர்ந்து மற்ற கமெண்ட் அடிக்கிறதுக்கல்ல. தேவ சித்தத்தை உங்கள் மூலமாக நிறைவேற்ற, உங்களுக்கு என்று என்ன சித்தமோ அதை நிறைவேற்ற முடிக்கவே உங்களுக்குள் இருக்கிறார். உங்களுக்கு நல்வாழ்வு கொடுக்க, சுகம் கொடுக்க, வெற்றி கொடுக்க, சாட்சியாய் வாழ வைக்க, அவருடைய நாம மகிமைப்பட அதற்காகவே உள்ளே வந்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் கர்த்தருடைய கிருபை போதுமானது. கிருபையின் ஆவியானவர், மகிமையின் ஆவியானவர், ஞானத்தின் ஆவியானவர் ஒட்டு மொத்தமாக உங்களுக்குள்ளே இருக்கிறார். காலைதோறும் புத்தமுது கிருபை தினமும் கொடுக்கப்படுகிறது. நாம் இதை அதிகாலை எழும்பி ஆண்டவர் சமூகத்தில் அமர்ந்து ஐக்கியத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். எவ்வளவு சேலஞ்சோ அதற்கு தகுந்தாற்போல் கிருபை பெருகும். அது வளருகிற கிருபை, பெருகுகிற கிருபை. நாம் அவரையே சார்ந்திருப்பதை வெளிக்காட்டும் நம்முடைய ஆட்டிடியூட் தான் தாழ்மை. இந்த தாழ்மை என்பது ஒரு செயல் அல்ல. இடு வில்லேஜில் எல்லாம் துண்டை இடுப்பில் கட்டிட்டு கும்பிட்றேன் சாமிம்பாங்க, அதல்ல. இது குணம், இது பண்பு. நம்முடைய பலம் பராக்கிரமம் ஒன்றுமில்லை. அவருடைய ஆவியினாலே கிருபை பெற்று நம்மால் எல்லாம் செய்ய முடியும். சகரியா நாலு ஆறு. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பிலிப்பியர் நான்கு பதிமூணு. பலன் உண்டு. எப்போ உண்டு? அவர் கிருபை பெற்றவுடன் நாம் தான் செய்ய வேண்டும். அவர் எந்திரிச்சு வாயை திறந்து ஊட்டுன்னு முடியாது, கையை தூக்கி விட மாட்டார். பலன் கொடுப்பார், கிருபை கொடுப்பார். விசுவாசத்தில் பெற்றுக்கொண்டோம் என்று நினைக்க வேண்டும். எல்லாமே விசுவாசத்தில் தானுங்க. நான் கிருபை காலையில் நிரம்பை பெற்றிருக்கிறேன் என்று விசுவாசம். என்னால் செய்ய முடியும், இது விசுவாசம். பலன் உண்டு எனக்கு. கர்த்தர் பலப்படுத்துவார், ஞானம் தருவார், வல்லமை தருவார், விவேகம் தருவார். இவை எல்லாவற்றில் அவர் கொடுக்கும் கிருபைக்குள் இருக்கிறது. ஆனால் செய்ய வேண்டியது நாம் தான். நாம் தான் எழும்ப வேண்டும், நாம் தான் ஆயத்தமாக வேண்டும், நாம் தான் அவர்கள் அமர வேண்டும், நாம் தான் துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும், நாம் தான் வேசத்தை வேதத்தை வாசிக்க வேண்டும், வீட்டு வேலை நாம் தான் செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் பலனும் ஞானமும் கிருபையும் வல்லமையும் கொடுக்கிறார். செய்யக்கூடாதை செய்யாமல் இருப்பதும் நாம் தான். நம் மனம் நம் கண்ட்ரோல் இருக்கும் பட்சத்தில் இவைகள் யாவும் நம்மால் எளிதாக கிருபை கொண்டு செய்து முடிக்க முடியும். நம் மனம் பிசாசு சொல்லும் பொய், உலகத்தை நடப்பதை பார்ப்பது, உலகம் சொல்வதை நம்புவது, இதற்கு நம் மனம் இடம் கொடுத்தால், நீங்கள் இடம் கொடுத்தால் அதன்படி நம்ப ஆரம்பிக்கும், அதாவது பேச ஆரம்பிக்கும், செயல்பட ஆரம்பிக்கும். இதுதான் மாம்சத்தின்படி நடத்தல். இதுக்கு ஆவியான துணை தேவையில்லை, கட்டாகிக் கொள்கிறது. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. வெளியே வந்து தன்னிச்சையாக பேசுகிறது, செயல்படுகிறது. இங்கே கிருபைக்கு இடம் இல்லை. தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார்.
எல்லா நிலையிலும் நாம் வாழ்ந்திருக்கும்படி. இது தேவ சித்தம். நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். இது தேவ சித்தம் தானா சித்தம் தானா என்று தினமும் கேட்டு பயப்பட வேண்டாம். நீங்கள் வாழ வேண்டும் என்பது தேவ சித்தம். சுகமாக இருக்க வேண்டும் என்பது தேவ சித்தம். உங்கள் பிள்ளைகள் அற்புதமாய் வளர வேண்டும் என்பது தேவ சித்தம். நீங்கள் சொந்த வீடு வைத்திருப்பது தேவ சித்தம். எல்லாவற்றும் முன்னேறுவது தேவ சித்தம் தான். நாம் முறையாக வேதம் வாசித்து தெய்வ பயத்தோடு எண்ணுதல், பேசுதல், செயல்படுதல் நடக்கும்போது அவரது ஐக்கியத்தை தொடர்ந்து இருக்கும் பொழுது விசுவாசம் பெருகுகிறது. விசுவாசம் தானாக பெருகாது, கேட்பதனால் தான் பெருகும். எதை கேட்பதனால்? வசனத்தை கேட்பதனால், சாட்சியை கேட்பதனால் பெருகுகிறது. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு அதை அடைவே நடக்கும், உயர்வே, நல்ல மாற்றம் வரும் என்ற ரிசல்ட்டையே வாய் பேசும், பேச வேண்டும். மார்க் ஐந்தாம் அதிகாரத்தில் பேசப்படும் யவீரு ஜெப ஆலய தலைவன். தன்னுடைய மகள் மரண அவஸ்தை இறக்கும் தருவாயில் இருக்கிறார். இயேசுவிடம் மன்றாடி தன்னை தாழ்த்தி, நீர் வந்து கை வையும் என் மகள் பிழைப்பாள். அவன் சொன்னது இதுதான், நீங்க வந்து கை வையும் என் மகள் பிழைப்பாள். அது இறந்து விட்டாலும் சரி, இறந்து கொண்டிருந்தாலும் சரி, என் மகள் பிழைப்பாள். அதுதான் அவனுடைய விசுவாச அறிக்கை. இதுதான் ரிசல்ட். இதையே சொல்லுகிறான். இயேசு வருவதற்கு தாமதமாகிவிட்டது. எப்பொழுதுமே பாருங்கள், நமக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், நான் வருகிறேன், உன்னோடு வருகிறேன் என்று சொல்லித்தான் புறப்பட்டார். அந்த வாக்கை அடைவதற்கு பிசாசு தடை கொண்டு வருவான். பயப்படக்கூடாது. பிள்ளை இறந்து விட்டால் என்ற செய்தி வந்ததும் இயேசு யவீரை பார்த்து, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்றார். அப்படி என்றால் ஏதோ செய்ய போகிறார் என்று அர்த்தம். இவன் என்ன சொன்னான்? உன் கையை வந்து வையும், என் பிள்ளை பிழைப்பாள். நீ என்மேல் என்ன மரியாதை வைத்திருந்தாய்? என் வார்த்தை எப்படி நம்பினாய்? நான் வந்து கை வைத்தால் பிழைப்பாள் என்று ஆரம்பத்தில் நினைத்தாய், அதையே பிடித்துக்கொள், விடாதே என்று அர்த்தமாகும். உலகம் முடிந்து விட்டது என்று சொல்லுகிறது, உண்மைதான். ஆனால் என் மேல் விசுவாசம் வைத்து நான் கை வைத்தால் பிழைப்பாள் என்றே அதை விட்டு விலகாதே, அப்படியே இருக்க பிடித்துக்கொள். அற்புதம் நடந்தது. இதுதான் அற்புதத்திற்கு வழி. பிள்ளை இறந்துவிட்டால் உண்மைதான், உயிர்ப்பித்து கொடுத்தார் இயேசு. எது முடிந்து விட்டாலும் சரி, ஒன்றுமே இல்லை என்றாலும் சரி, கண்கள் காணாத உண்மையாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் கொடுத்த வாக்கை விட்டு விடாதீர்கள். அவர் உயிர்ப்பித்து கொடுக்க வல்லவர். காணாமற் போனதை கண்டுபிடித்து கொடுக்க வல்லவர். இல்லாத இருக்கிறவ அழைத்து கொடுக்க வல்லவர். அவர் நேற்று இன்று மாறாதவர். அவர் அப்பொழுதுதான் செய்தார், இப்பொழுது ஒன்றுமில்லை என்பது அர்த்தம் அல்ல. அவர் என்றென்றும் வாக்கு வாக்கு மாறாதவர், உண்மை உள்ளவர். இன்று உங்களுக்கு வாக்கு கொடுத்திருந்து, ஆமாங்க வாக்கு கொடுத்திருந்தா நானும் ஜெபித்து வந்தேன், ஆனால் அது முடிந்து விட்டது, இனி இனி கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லாதீர்கள். உயிர்ப்பித்து கொடுப்பார். சாம்பலிலிருந்து உயிர்ப்பித்து கொடுப்பார். விசுவாச அறிக்கை செய்யுங்கள், அதிலேயே நில்லுங்கள், அந்த நிலையிலேயே நில்லுங்கள்.
நீங்கள் என்ன மாற வேண்டும்? இயேசுவின் நாமத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த ரிசல்ட்டையே உங்கள் மனம் சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். உங்கள் வாய் அதை மட்டுமே பேச வேண்டும். இன்னும் காலம் ஆகிவிடவில்லை. உங்கள் மனக்கண்கள் அதை காணட்டும். விசுவாசம் மாறி மாறி பேசாது. விசுவாசம் இன்று ஒன்று சொல்லி நாளை ஒன்று பேசாது. இயேசு மேல் வைத்த மதிப்பு, மரியாதை, நம்பிக்கை எடுபட குறைய இல்லாமற் போக வாய்ப்புகள் உண்டு. வெளியே காத்திருக்கின்றன. உள்ளே மனதில் வந்து தங்க இடம் கொடுக்காதீர்கள். தற்போதைய சூழ்நிலை மோசமாகத்தான், எதிராகத்தான் இருக்கிறது. இதை இயேசு இதை சார்ந்தவர் அல்ல. அவர் சூழ்நிலையை சார்ந்தவர் அல்ல. கடந்த காலத்தை சார்ந்தவர் அல்ல. நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை பார்த்து உங்களை ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. அவர் உறவை பார்க்கிறார். உங்கள் விசுவாசத்தை தான் பார்க்கிறார். உங்கள் மனம் சூழ்நிலையை, உலகத்தின் சத்தத்தை கவனிக்க இடம் கொடாதீர்கள். அவர் உண்மை இல்லவர். சொன்னதை செய்து முடிப்பார். அவர் வாயிலிருந்து வார்த்தை புறப்பட்டு விட்டால் அதை செய்யாமல் திரும்பாது, கீழே விழுவது இல்லை. நீங்கள் கேட்டதற்கு நிச்சயம் அற்புதம் பதில் தருவார். இந்த ரிசல்ட்டையே பேசுங்கள். உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். என் கணவர் மாறுவார், வீட்டில் சமாதானம் நதி போல் ஓடும், எனக்கு சர்வாங்க சுகம் அடைவேன், கடன் சாபம் நீங்கும், நாங்கள் வீடு கட்டுவோம், செழிப்போம். எதை வைத்து சொல்கிறீர்கள் என்று கேட்டால் சொல்லுங்கள், வார்த்தையை வைத்து சொல்கிறேன் என்று சொல்லுங்கள். தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்திருப்போம், கிருபையா ஸ்திரப்பட்டிருப்போம். இப்படியே இதையே பேசுங்கள். உங்கள் மனம் இதையே சிந்திக்கவும். நீங்கள் ஆளுகை செய்யுங்கள். உங்கள் விசுவாசத்தின்படியே எல்லாம் நடக்கும். அற்புதமாய் நடக்கும். ஒன்றுமில்லாதது உருவாக்கி தருவார். ஒரு பிள்ளை கூட இல்லை. நூறு வயதாகிவிட்டது ஆபிரகாமுக்கு. கொடுக்கவில்லையா? ஒரு தேசத்தை உருவாக்கவில்லையா? அவருக்கு எல்லாம் அற்ப காரியம். நினைத்ததற்கும் வேண்டுவதற்கும் மேலாக நடக்கும். எபேசியர் மூணு இருபது. ஜெபிக்கலாம். தகப்பனே, கிறிஸ்துவின் சிந்தை எங்களில் உருவாகட்டும். பின் உமது வார்த்தையின் மகத்துவத்தையே சிந்திப்போம், பேசுவோம். ஆவியின்படி கீழ்ப்படிந்து சகலத்தையும் பெற்றுக்கொள்வோம். குறைவே இல்லை, நிறைவு, பூரண சமாதானம் என்று நீர் சொல்லும்போது, உடைய வார்த்தை சொல்லும்போது, இதையே எங்கள் மனம் சிந்திக்க, எங்கள் வாய் பேச, அப்படியே பெற்றுக்கொள்வோம். இதற்கு உம்முடைய கிருபை போதுமானது. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.